வணக்கம். இன்றைய ராசி பலன் ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சந்திராஷ்டமம் யாருக்கு, அதிர்ஷ்டங்கள் யாருக்கு, பரிகாரங்கள் எல்லா ராசிக்கும் இந்த இப்போ நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கிரக நிலவரத்தை பார்த்துருவோம். குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கிறார். சந்திரன் கேது சிம்ம ராசியில் இருக்கிறார். சூரியன் சுக்கிரன் செவ்வாய் புதன் நான்கு கிரக சே நான்கு கிரகங்களின் சேர்க்கை வந்து தனுசு ராசியில் இருக்குது. ராகு பகவான் வந்து கும்பராசியில் இருக்கார். சனி பகவான் மீன ராசியில் இருக்கார். இதுதாங்க கிரக நிலவரம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்கள் கையில் கிடச்சிரும். அப்புறமா வந்து வருட பலன், மாத பலன், ராசி பலன் எல்லாமே போட்டிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஸ்ட்ரைட்டாக ராசி பலனுக்கு போயிடுவோம். என் அருமை மேஷ ராசி அன்பர்களே, இன்று ஒரு மகத்தான நாள். ஒன்பதாம் இடம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் செவ்வாய் பலம் பெற்று இருப்பதால் இன்று தந்தையார் வழியில் அனுகூலம் உண்டாகும். குருவின் பார்வையால், ஏழாம் பார்வையால் பொருளாதார சிக்கல் கண்டிப்பாக படிப்படியாக தீரும். தொழிலில் புதிய முதலீடுகள் நல்ல ஒரு ஏற்ற காலம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரங்கள் கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு நல்ல ஒரு முயற்சியின் மூலம் திரு முயற்சி திருவினையாக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி நிலவும். ஆரோக்கியத்தில் சீராக இருப்பீர்கள். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும். அரசு வழி காரியங்களில் தடையின்றி முடியும். பரிகாரம்: முருகப்பெருமானை வணங்கி செவ்வலரி மலரை வைத்து முருகப்பெருமானை வணங்க மேலும் சிறப்புகள் கூடும். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, அஷ்டமஸ்தானத்தில் கிரகங்கள் சேர்க்கை இருப்பதால் வாகன பயணங்களில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் அதன் மூலம் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்கான நல்ல வழி. தனஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் மிகவும் திருப்தியான தனவரவு இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் வேலைபளு கூடினாலும் சாதுரியமாக வேலைகளை செய்து முடிப்பீர்கள். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்ப ரகசியங்களை யாரிடமும் பரி பரிமாற வேண்டாம். குடும்ப ரகசியங்களில் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப முக்கியம். இன்று பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். பரிகாரம்: மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பை கூட்டித் தரும். என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, குரு பகவான் உங்கள் ராசியில் சஞ்சாரிப்பது உங்களுக்கு பெரும் நன்மையை தரும். ஏழாம் இடத்தில் இருக்கும் நான்கு கிரகங்களின் கூட்டு நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் ஆதரவு கிடைக்க உதவும். தொழிலில் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து திருமண முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் மனத்துக்கு நல்ல ஒரு திருப்தியை அளிக்கும். நிம்மதியான நாளாக இன்று அமையும். சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்து உயரும் நாள். நீண்ட நாள் ஆசைகளும் நிறைவேறும். இன்று ஒரு இனிய நாளாக அமைய விஷ்ணு பகவானை வணங்குவது மிகவும் சிறப்பை கூட்டித் தரும்.
என் அருமை கடக ராசி அன்பர்களே, இன்று சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரனுடன் கேது சேர்ந்திருப்பதால் பேச்சில் நிதானம் தேவை. ஆறாம் இட கிரகங்களின் சேர்க்கையை மிகவும் சிறப்பாக இருப்பதால் எதிரிகள் விலகி ஓடுவார்கள். கடன் தொல்லைகள் குறையத் தொடங்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தாய் வழி உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். குழந்தைகளின் கல்விகளில் சிறு சிறு விரயங்களும் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் இந்த சவால்களை நீங்கள் கண்டிப்பாக முறியடிப்பீர்கள். இன்று உங்களுக்கு பரிகாரம் விநாயகர் வழிபாடு மேலும் சிறப்பை கூட்டித் தரும். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சந்திரன் மற்றும் கேது இணைந்து இருப்பதால் மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். ஐந்தாம் வீட்டு கிரகங்கள் சேர்க்கை இருப்பதால் பிள்ளைகளின் வழியாக பிரமாதமான ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் உங்களுக்கு திறமை அங்கீகாரமும் கிடைக்கும். திடீர் பண வரவு உண்டாகும். குடும்பத்தில் சுப செய்திகளை திட்டமிட்டபடி நடைபெறும். நீண்ட நாள் பிற பிரார்த்தனைகள் இன்று நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும் நாளாக அமையும். பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். பரிகாரம் சூரிய பகவான் வழிபாடு உங்களுக்கு மேலும் சிறப்பை கூட்டித் தரும். என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, இன்று எதிலும் நிதானத்துடன் செயல்படுவது அவசியம். நான்காம் இட கிரகங்களின் சேர்க்கை வீடு, வண்டி, வாகனம் பராமரிப்பு செலவுகள் சற்று வர வாய்ப்புகள் உள்ளது. தொழிலில் நிம்மதியான ஒரு நிலைமை இருக்கும். அனுகூலமான பலன்களும் நடக்கும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு லாபம் பெருகும். குருவின் பார்வை பலத்தால் பொருளாதார நெருக்கடி குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்களால் நல்ல ஆதாயம் உண்டு. உணவு கட்டுப்பாடில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். ஆரோக்கியத்தில் ஒரு பார்வையை வைத்துக்கொள்வது அவசியம். இன்று பரிகாரம் பெருமாள் வழிபாடு மேலும் சிறப்பை கூட்டித் தரும். என் அருமை துலா ராசி அன்பர்களே, உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும் நாள். மூன்றாம் இடத்தில் நான்கு கிரகங்கள் பலமாக இருப்பதால் சகோதரர்கள் வழியில் இருந்த பிணக்குகள் மறையும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிட்டும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு அறிகுறிகள் தென்படும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். வெளிவட்டாரத்தில் உள்ள புகழ்கள் ஓங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான தீர்ப்பு வர வாய்ப்புகள் அதிகம். திருமண தடைகள் நீங்கி சுப செய்திகள் வந்து சேரும். கடினமான உழைப்பு நல்ல பலனை தரும். பரிகாரம் துர்க்கை வழிபாடு மேலும் சிறப்பை கூட்டித் தரும். என் அருமை விருட்சக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சில் கனிவு இருக்கும். தனஸ்தானத்தில் கிரகங்களின் சேர்க்கை இருப்பதால் வரவுக்கேற்ற செலவுகளும் வந்து சேரும். இது ஒரு சிறப்பான நாளாக இருப்பதில் ஐயமில்லை. குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனை வளர்ச்சிக்கு உதவும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை பெருக்குவீர்கள். பழைய கடன்கள் வசூலிக்க இது நல்ல நல்ல நேரம்.
உங்கள் உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பிள்ளைகளின் உயர்கல்விகளுக்கான செலவுகளை செய்ய தயங்க மாட்டீர்கள். பயணங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சிற்று சரு சிறு சிறு கவனத்தை செலுத்துவது மிகவும் முக்கியம். பரிகாரம்: ஹனுமான் வழிபாடு மிகவும் சிறப்பை கூட்டித் தரும். என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் நான்கு கிரகங்கள் இணைந்திருப்பதால் எடுத்த காரியங்களில் வெற்றி நிச்சயம். ஆளுமை திறமை அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். குருவின் சமசப்த பார்வையால் பார்வையால் பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனைகள் ஏற்கப்படும். புதிய சொத்துகள் வாங்கும் யோகம் உண்டு. தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் கூடும். நீண்ட நாட்களாக இருந்த நோயும் தீர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களை சுற்றி ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். இன்று நீங்கள் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற மலர் சாத்தி அர்ச்சனை செய்ய சிறப்பு கூட்டித் தரும். என் அருமை மகர ராசி அன்பர்களே, இன்று உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் எதிலும் நிதானத்துடன் செயல்படுவது மிகவும் நல்லது. புதிய முயற்சிகளை ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசித்து செய்ய வேண்டும். சுபகாரியங்களை இன்று நடத்தும்போது அதை முடிந்தால் தள்ளி வைக்கலாம். இல்லை என்றால் அதில் முக்கியமாக கவனம் செலுத்துவது அவசியம். பண பரிமாற்றங்களில் கூடுதல் எச்சரிக்கை தேவை. சந்திராஷ்டமத்தின் பாதிப்பை தவிர்க்க நல்ல தூக்கம், தேவையான அளவுக்கு நீர் அருந்துவது, மூச்சு பயிற்சி செய்வது சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை கண்டிப்பாக குறைக்கும். யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். மௌனம் காட்பது மிகவும் சிறப்பு. விரயஸ்தான கிரகங்கள் கூடுவதால் சுப விரயங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் கல்யாணம் காட்சிகளுக்கான செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. வாகன பயணங்களில் சற்று வே நிதானமாக செல்வது மிகவும் நல்லது. பரிகாரம்: சிவபெருமான் வழிபாடு இன்று சிறப்பை கூட்டித் தரும். என் அருமை கும்ப ராசி அன்பர்களே, இன்று லாபஸ்தானத்தில் கிரகங்கள் சேர்க்கை இருப்பதால் தொட்டதெல்லாம் துலங்கும். பொருளாதார நிலை மிகவும் சீராக இருக்கும். மூத்த சகோதரர்கள் வழியாக ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத பதவி உயர்வு கிட்டும். புதிய தொழில் தொடங்குவதற்கு முயற்சிகள் கைகூடும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கலைத்துறையினருக்கு புகழும் கௌரவமும் தேடி வரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் உங்கள் ராசிநாதனான சனீஸ்வரனும் துர்க்கை அம்மனும். என் அருமை மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் பத்தாம் இடத்தில் கிரகங்களின் சேர்க்கை இருப்பதால் தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். புதிய வேலைவாய்ப்புகள் தேடி வரும். அரசாங்க வழியில் அனுகூலம் உண்டு. குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் தீரும். குருவின் பார்வை பலத்தால் நிதி நிலைமை சீராக இருக்கும். சொத்து சம்பந்தமான சிக்கல்கள் ஒரு முடி ஒரு முடிவுக்கு வரும். தாயின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். மன தைரியத்துடன் செயல்பட்டு இலக்கை அடைவீர்கள். பரிகாரம்: சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு மேலும் சிறப்பை கூட்டித் தரும்.
நம்ம நேயர்கள் அனைவரும் வந்து தொடர்ந்து நம்மளுடைய வருட ராசி பலன், மாத ராசி பலன், டெய்லி ராசி பலன், ஜோதிட சூட்சமங்கள், ஸ்பெஷல் வீடியோஸ் இதையெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு தொடர்ந்து பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் இது இதை வந்து பரிமாறுங்க. இது உங்களுக்காக உருவாக்கப்பட்ட சேனல். இதை ப்ரமோட் பண்ணி அடுத்த நிலைமை கொண்டு போங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு எல்லா சிறப்பும் இன்று உண்டாகட்டும்.